அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, நண்பர்களே, தோழர்களே, நேற்றைய தினம் Madurai யில் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையில் வருகிற ஜூன் இருபதாம் தேதி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி, மத நல்லிணக்க மரபை பாதுகாப்பதை வலியுறுத்தி ஒரு மாபெரும் மனித சங்கிலி நடக்க இருக்கிறது. உண்மையில் இது போன்ற நிகழ்வுகள் இன்னைக்கு நம்ம ஏன் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற அவசியத்தை இன்னைக்கு நம்ம எல்லோரும் தெரிந்திருப்போம். குறிப்பாக இந்து முன்னணி BJP கும்பல் Tamilnadu டினுடைய, குறிப்பாக Madurai யினுடைய மத நல்லிணக்க மரபை ஒழித்து கட்டி ஒரு மிகப்பெரிய வன்முறையை தூண்டும் விதமாக தொடர்ந்து வந்து Thiruparankundram பிரச்சனையை கையில் எடுத்து வருகிறார்கள். அதில் பல தவறான தகவல்களையும் பொய்யான விவகாரங்களையும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். மலையை காப்போம், மலையை ஆக்கிரமிக்க சதி நடக்கிறது, கோயில் சொத்துக்களை ஆக்கிரமிக்க சதி நடக்கிறது, ஆயிரம் ஆண்டு பழமையான Thiruparankundram மலையை வந்து Tamilnadu அரசு வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லுது. இப்படி பல வகையான பொய் பிரச்சாரங்களை உள்துறை அமைச்சர்ல இருந்து உள்ளூர் இந்து முன்னணி வரைக்கும் வந்து எல்லாம் பொய் பேசிட்டு இருக்கிறார்கள். அப்ப இந்த இந்த பொய் கும்பலை, பித்தலாட்ட கும்பலை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி ஒட்டுமொத்த மக்களும் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை நிறுவும் விதமாக, எல்லோ எல்லா மதங்களும் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை நிறுவும் விதமாக இந்த மத மனித சங்கிலி வந்து நடக்க இருக்கிறது. உண்மையில் Tamilnadu டினுடைய மரபு, குறிப்பாக Madurai யினுடைய மரபு சித்திர திருவிழாவே ஒரு சிறந்த உதாரணம். அங்கு வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் எல்லா மக்களும் கூடி ஒரு திருவிழாவை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறது. இது போல Madurai யினுடைய ஒவ்வொரு மலைகளிலும் எல்லா வகையான வழிபாட்டு தெய்வங்களும் வந்து இருக்குது. அதாவது வந்து இப்ப தர்காவும் இருக்கு, மசூதிகளும் இருக்கு, அதாவது வந்து கோவில்களும் இருக்கு, இப்படி வந்து சமண குகைகள் இருக்கு, இது கீழே வந்து சர்ச்சுகள் இருக்கு. இப்படி பல இடங்களும் வந்து பாத்தீங்கன்னா மலைகளில் ஒரு சமத்துவமாகவும் மத நல்லிணக்கத்தோடும் வாழக்கூடிய ஒரு இடமாக பல மலைகள் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் குறிவைத்துதான் இந்த BJP இந்து முன்னணி கும்பல் தொடர்ந்து வந்து பொய் பிரச்சாரங்களையும் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான சூழலையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை எச்சரிக்கையுடன் இருந்து முறியடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒட்டுமொத்த Tamilnadu டிற்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த Madurai யில் இந்த மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அந்த மரபை வந்து மீட்டெடுக்கணும், மத நல்லிணக்க மரபோட மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி இந்த மனித சங்கிலி நடக்கிறது. இதற்காக அனைவரும் வந்து கலந்து கொள்ளணும். இது வந்து பல்வேறு ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் எல்லாரும் சேர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு Madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்புங்கிற கூட்டமைப்பின் மூலமாக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. இதில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளணும், மக்களும் பெருவாரியா கலந்து கொள்ளணும். இந்த சங்கி கும்பலுக்கு Tamilnadu ஏன் Madurai எதுவும் வந்து இவர்களுக்கு அடிபணியாது என்பதை நாம் நிறுவ வேண்டும். இதே Madurai யில் நமது கீழடி நாகரிகத்தையும் தமிழ் நாகரிகத்தையும் இழிவுபடுத்தி அதெல்லாம் ஒன்னும் ஆதாரமே இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பக்கூடிய இந்த இழிவான நபர்களை நாம் அடையாளம் கண்டு புறக்கணிக்க வேண்டும். முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் வேஷம் போட்டு வரும் இந்த இந்து முன்னணி BJP கும்பலை புறக்கணிக்கும் விதமாகவும் இந்த மாநாட்டை தடை செய்ய கோரும் விதமாகவும் தொடர்ந்து நாம் களத்தில் போராட வேண்டிய தேவை உள்ளது. அந்த அடிப்படையில் மனித சங்கிலிக்கு, இந்த மாபெரும் மனித சங்கிலிக்கு அனைவரும் ஆதரவு தருங்கள். இந்த விஷயங்களை எல்லோரிடமும் பரப்புங்கள். இந்த பாசிச கும்பலை வீழ்த்துவதற்கான தொடக்கம் இது. தொடர்ந்து முன்னேறுவோம். அவர்கள் இதை Tamilnadu டை அயோத்தியாக்குவோம், Thiruparankundram த்தை அயோத்தியாக்குவோம் என்கிறார்கள். நாம் பாசிஸ்டுகளுக்கு சவக்குழி வெட்டுவோம், Tamilnadu டில் கல்லறை எழுப்புவோம் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.